காஞ்சிபுரம் மாவட்டம் மதுரமங்கலம் நட்சத்திரக்குறி அருள்மிகு கமலவல்லி சமேத வைகுண்ட பெருமாள் எம்பார் சுவாமி திருக்கோயில் திருத்தேர் குடமுழுக்கு வெள்ளோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற்றனர். நட்சத்திரக்குறி காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த மதுரமங்கலம் கிராமத்தில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கமலவள்ளி சமேத வைகுண்ட பெருமாள் மற்றும் எம்பார் சுவாமி திருக்கோயில் அமைந்துள்ளது. அருள்மிகு கமலவள்ளி சமேத வைகுண்ட பெருமாள் மற்றும் எம்பார் சுவாமி திருத்தேரில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பது வழக்கம். இந்த நிலையில் இந்த திருத்தேரானது சிதிலமடைந்ததால் சுமார் 50 ஆண்டுகளாக திருத்தேர் வெள்ளோட்டம் நடைபெறாமல் இருந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் உபயதாரர் நிதி கொண்டு 55 லட்சத்தில் திருத்தேரும் 20 லட்சத்தில் பாதுகாப்பு கொட்டகையும் அமைக்கப்பட்டு இன்று திருத்தேர் குடமுழுக்கு மற்றும் வெள்ளோட்டம் நடைபெற்றது. புதியதாக உருவாக்கப்பட்ட திருத்தேரை இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் கார்த்திகேயன் மற்றும் இணை ஆணையர் குமாரதுரை உள்ளிட்ட துறை அதிகாரிகள் மற்றும் பக்தர்கள் வடம் பிடித்து கிராம வீதிகளில் இழுத்து வர திருத்தேர் வலம் வந்தது. இந்த புதிய தேரில் அருள்மிகு கமலவள்ளி சமேத வைகுண்ட பெருமாள் மற்றும் எம்பார் சுவாமி எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். திருத்தேர் 27 அடி உயரம், 12 அடி அகலம் கொண்டதும் திருத்தேரில் தசாவதாரங்கள் மற்றும் பல்வேறு தெய்வத்திரு உருவங்கள் அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. மதுரமங்கலம் கிராமத்தில் 50 வருடங்களுக்கு பிறகு இந்த திருத்தேரானது வலம் வந்ததால் பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் திருத்தேரை கண்டு களித்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மழலைமங்கலம் என்ற பழைய பெயர் கொண்ட மதுரமங்கலம் கிராமம். இதில் புகழ்பெற்ற எம்பார் சுவாமி மற்றும் வைகுண்ட பெருமாள் கோயில் உள்ளது. எம்பார் ஏற்கனவே பிரசித்தி பெற்ற ஸ்ரீபெரும்புதூரை சார்ந்த ராமானுஜர் அவருடைய உறவுக்கார மகன், சித்தி மகன் என்று சொல்லப்படுகிறது. இக்கோயில் கண் பார்வைக்கெல்லாம் உகந்ததாக இருக்கிறது. ஏறக்குறைய 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில் கொடுத்ததாக ஒரு வரலாறு உண்டு. இது வந்து சைவத்தையும் வைணவத்தையும் இணைந்து பறைசாற்றுகின்ற இடமா இருக்கிறது. இங்கே தான் வந்து சிவனை வழிபட்டதாக இங்கே ஒரு பழைய வரலாறு உள்ளது.
மதுரமங்கலம் அருள்மிகு வைகுண்டபுரம் எம்பார் சுவாமி தேவஸ்தான நிர்வாக அறங்காவலர் குழு தலைவர் ஆர். நரசிம்மன் அவர்கள் பேசுவது. இந்த திருக்கோயில் சுமார் மகேந்திர பல்லவர் காலத்திலிருந்து ஏற்பட்டு இந்த திருக்கோயில் சுமார் 1000வது ஆண்டாக எம்பாருடைய அவதார ஸ்தலம் 999வது ஆண்டு நிறைவு பெறுகிறது. அடுத்த ஆண்டு 1000வது ஆண்டு எம்பெருமானாருக்குரிய சிறிய தாயாருடைய தம்பியான எம்பாருக்கு 1000வது ஆண்டு விசேஷமாக நடைபெற உள்ளது. மேற்படி திருக்கோயில் சுமார் 1975லிருந்து திருத்தேர் வந்து இல்லாமல் இருந்தது. இந்த திருத்தேரை வந்து ஊருடைய பொதுமக்கள் முன்னிலையும் கிராமத்தாருடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தின் மூலமாக ஆண்டவன் சுவாமி அனுசரித்து நிர்வாக அதிகாரியுடைய உத்தரவு கவர்மெண்ட் அதிகார நிர்வாகம் மூலமாகவும் இந்த திருத்தேர் திருப்பணி நடைபெற்று இன்றைய தினம் விழா காலமாக 40 ஆண்டுகள் கழித்து இந்த திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவுக்கு பொதுமக்கள் அதை அதிகமாக மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு மக்கள் மகிழ்ச்சியோடு இந்த திருத்தேரை திருப்பணியை முடித்து கொடுத்திருக்கிறார்கள். அடுத்த மாதம் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி வழக்கம் போல் எவ்வாறு இந்த பெருமாள் இந்த திருத்தேர் எழுந்தருளி 40 ஆண்டுகால கனவை நினைவாக்கி பூர்த்தி பண்ணி செய்து கொடுத்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்புக்கும் எங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மதுரமங்கலம் வைகுண்ட பெருமாள் மற்றும் எம்பார் சுவாமி திருக்கோயில் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலாகும். இந்த கோயிலில் செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர்களால் நிர்வாகம் செய்யப்பட்டு வருது. இந்த கோயிலில் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாள். ஏன்னா இந்த கோயிலில் புதுசாக தேர் செய்யப்பட்டு இன்றைக்கி வெள்ளோட்டம் நடக்குது. இந்த கோயிலில் இதுக்கு முன்னாடி 1976 வருஷம் வரைக்கும் தேரோட்டம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த தேர் பழுதடைஞ்சதுனால தேரோட்டம் நடைபெறலை. தற்போது உபயதாரர் மூலமாக ரூபாய் 55 லட்சம் செலவில் திருச்சி உபயதாரர் ஸ்ரீரங்கம் ஆண்டவன் சுவாமிகள் அவருடைய உபயத்தில் அந்த தேர் செய்யப்பட்டு உரிய அனுமதிகள் பெறப்பட்டு தற்போது வெள்ளோட்டத்துக்கு தயாரான நிலையில் இருக்குது. மேலும் அந்த தேருக்கு பாதுகாப்புக்காக தேர் கொட்டகையும் 19.5 லட்சம் செலவில் அதுவும் உபயதாரர் மூலமாக செய்யப்பட்டிருக்கு. இதற்கு உரிய அனுமதிகள் எல்லாம் அறநிலைத்துறை கொடுத்துருக்காங்க. 48 வருஷத்துக்கு அப்புறம் தேர் வெள்ளோட்டம் நடக்கிறது இந்த ஊர் மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுத்துருக்குது. இந்த விழாவில் அரசியல் கட்சி பிரமுகர்கள், இப்போ சுற்று கிராமப்புற மக்கள், அரசு அலுவலர்கள் எல்லாரும் கலந்து இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக இருக்குது.